ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நான் நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. இப்போ நம்மளும் பலருக்கும் வந்துட்டு மாத சம்பளமே 20,000 ரூபாய் கூட வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ எங்கள் ஊர் சைடில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வார சம்பளம் வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. மோஸ்ட்லி வந்துட்டு வார சம்பளம்னு பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு 6,000 இல்லைன்னா 5,000 ரூபாய்க்குள்ளே தான் அவங்களுக்கு வார சம்பளமே கிடைக்குங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு மாதத்துக்கு அவங்களுக்கு வந்து 20,000 ரூபாய் கிட்ட தான் மாத சம்பளமே வரும். ஸோ நாம் வந்துட்டு ஒரு 20,000 ரூபாய் இந்த அளவுக்கு கம்மியாக மாத சம்பளம் வாங்கினா கூட நம்மளாலேயும் ஒவ்வொரு மாதமும் ஈஸியாக வந்துட்டு 2,000 ரூபாய் சேமிக்க முடியுங்க. ஏன் அந்த 50,000 ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடியவங்கள மட்டும்தான் சேமிக்க முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்க 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாங்கன்னா அவங்களுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க செலவும் பண்ணிட்டு சேவிங்ஸும் பண்ண முடியும். நாம் 20,000 ரூபாய் சம்பளம் வாங்கினா கூட நம்மளுடைய 20,000 ரூபாய் சம்பளத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம செலவும் பண்ணிட்டு சேவிங்ஸும் கண்டிப்பாக பண்ண முடியுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் கூட எப்படி அவங்களுடைய சம்பளத்துக்கு தகுந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குங்க, இந்த 20,000 ரூபாய் சம்பளத்தில் எப்படிங்க வந்துட்டு வீட்டு செலவு, குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு எல்லாமே செஞ்சுக்கிட்டு எல்லா செலவையும் பார்த்துட்டு நம்மளால் எப்படிங்க சேவிங்ஸ் பண்ண முடியும், வருமானமே பத்தலை, இதில் எங்கே போய் சேமிக்கிறது அப்படின்னு கேட்பீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, நம்ம நினச்சா கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ண முடியுங்க. ஒரு சூப்பரான டிப்ஸை இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு என்ன பண்ணணும் தெரியுங்களா? பட்ஜெட் போடணுங்க. எல்லாருமே பட்ஜெட்டுன்னு சொன்னதுனே ரொம்ப பயப்படாதீங்க. பட்ஜெட்னா ஒன்றும் இல்லைங்க, நம்மளுடைய சம்பளம் வந்து நமக்கு எவ்வளோ வருது, அதில் என்னென்ன முக்கியமான செலவுகள்லாம் நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் எழுதுறதை தான் பட்ஜெட் போடுறது அப்படின்னு சொல்கிறது. ஸோ நம்ம அந்த நம்மளுடைய முக்கியமான செலவுகளுக்கு எவ்வளோ எவ்வளோ பணத்தை பிரித்து வைக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்க்கையில் இந்த பட்ஜெட் போட்டால் தான் கரெக்டாக இருக்குங்க. மாத கடைசி வரைக்கும் நம்ம நிம்மதியாக இருக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டு சம்பளம் வந்து ஒரு வாரத்துலேயோ ரெண்டு வாரத்துலேயோ அந்த மாதத்துக்கு வந்த சம்பளம் ஃபுல்லாகவே காலி ஆகிடுச்சு, இன்னும் மிச்சம் இருக்க 2 வாரத்தை எப்படி நான் கொண்டு போகிறதுனே தெரியல, மாதம் கடைசி ஆக ஆக கையில் பணமே இருக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக நீங்கள் பட்ஜெட் போடணுங்க. பட்ஜெட்னா நான் சொன்ன மாதிரி ஈஸியாக வந்துட்டு உங்கள் சம்பளம் எவ்வளோ வருது, அதுக்கு உங்களுக்கு என்னென்ன செலவுகள் இருக்குது, அதுக்கு எவ்வளோ பணத்தை நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க, இதுதான் ஈஸியாக இந்த மாதிரி நீங்கள் பட்ஜெட் போடலாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், நான் இந்த 20,000 ரூபாய் சம்பளத்துக்கு ஒரு பட்ஜெட் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் 20,000 ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடியவங்களாக இருந்தால் இந்த பட்ஜெட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக உங்களுக்கு 2,000 ரூபாயிலேருந்து 3,000 ரூபாய் வரைக்குமே ஒரு மாதத்துக்கு உங்களால் மிச்சம் பிடிக்க முடியும். இதை நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த பட்ஜெட் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த பட்ஜெட்டில் ஃபஸ்ட்டு என்னென்னா நம்மளுடைய அடிப்படையான செலவுகள் தாங்க. இப்போ நம்மளுடைய சம்பளம் வந்ததுன்னே ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு வீட்டு வாடகைக்கு தான் எடுத்து வைப்போம் இல்லைங்களா? சம்பளம் வந்த உடனே ஃபஸ்ட்டு நம்ம ரெண்ட் ஹவுஸில் இருந்தால் ஃபஸ்ட்டு வீட்டு வாடகைக்கு எடுத்து வைப்போம். இப்போ மோஸ்ட்லி நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் எல்லாருமே இப்போ 20,000 ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடியவங்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்துட்டு அந்த 4,000 ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் நம்ம வீடு பார்ப்போம் இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு இந்த 4000 ரூபான்னு சொல்கிறது வந்து கரெக்டாக இருக்குங்க வீட்டு வாடகை. இல்லைங்க நாங்கள் வந்து ஓன் ஹவுஸில் தான் இருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது இஎம்ஐ கட்டணும், இந்த மாதிரி கடன் கட்டணும், இந்த மாதிரி விஷயம் இருந்தால் அதுக்கு இந்த 4000 ரூபாய் பணத்தை நீங்கள் எடுத்து தனியாக ஒதுக்கி வச்சுக்கணுங்க. நம்ம எந்த அளவுக்கு சேவிங்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட இஎம்ஐ எல்லாத்தையும் நம்ம சீக்கிரமாக அடைக்க பார்க்கணும். ஸோ இந்த 4000 ரூபாய் பணத்தை அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மளிகை பொருள் வாங்குறதுக்குங்க. இப்போ ஒரு மாதத்துக்கே நம்ம மளிகை சாமானை வாங்கணும்னா அந்த மாதத்துக்கு 2000 ரூபாய் அதுதான் நம்மளுடைய எட்ஜாக வச்சுக்கணும். அதுதான் நம்மளுடைய லிமிட்டாக வச்சு அதுலேயே இந்த எண்ணெய் வாங்குறது. இப்போ ஒவ்வொருத்தர் வந்து கடல் எண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாமே செக்கில் ஆட்டின எண்ணெயாக வாங்குவாங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் எண்ணெய் வாங்குறது, உங்களுடைய மளிகை சாமானை வாங்குறது எல்லாத்துக்குமே வந்து 2000 ரூபாய் தான் நீங்கள் வந்துட்டு லிமிட் வச்சுக்கணும். அதுக்கு மேலே தாண்டவே கூடாதுங்க. அடுத்து வந்து காய்கறி செலவு. காய்கறி எல்லாம் நீங்கள் வந்துட்டு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். மோஸ்ட்லி நீங்கள் கடையிலலாம் போய் காய் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மண்டையில் வந்து இடிதான் விழுகும், அந்த அளவுக்கு ரேட்டு சொல்லுவாங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஊரில் வந்துட்டு இந்த வார சந்தை இல்லைன்னா உழவர் சந்தை இந்த மாதிரிலாம் எல்லா ஊர்லேயும் மோஸ்ட்லி இப்போ சந்தைங்க இருக்குது. அந்த மாதிரி இடத்துல நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படாமல் போய் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு அரை கிலோ வெண்டைக்காய் நீங்கள் 5 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா கூட நீங்கள் அந்த வெண்டைக்காவை 2 டைம் செய்யலாங்க. ஒரு டைம் பொரியல் செஞ்சுக்கலாம், ஒரு டைம் குழம்பு செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு டைம் முடிஞ்சால் போங்க, இல்லைனா 2 வாரத்துக்கு ஒரு டைம் முடிஞ்சால் நீங்கள் போய் எல்லாமே ஒட்டுக்காக வாங்கிட்டு வந்து கூட இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி வார சந்தையிலலாம் வாங்கும்போது நாம் வந்துட்டு கொஞ்சம் பணமும் நமக்கு மிச்சமாகும். ரெகுலராக ஒரே கடையில் ஒரே அக்கா கிட்ட நம்ம வாங்கினா ஒரு இஞ்சி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போடுவாங்க, ஒரு கருவேப்பிலை எக்ஸ்ட்ராவாக நமக்கு கொடுப்பாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு விதமான சேவிங்ஸ் தாங்க. ஸோ காய்கறியெல்லாம் அந்த மாதிரி வார சந்தையில் வாங்கி பாருங்கள். அடுத்து வந்து சிலிண்டர் வந்து எப்படின்னாலும் 800 900 அந்த ரேஞ்சுக்கு மாற்றி மாற்றி தான் வந்துட்டு ரேட்டு வந்துட்டுருக்கு. ஸோ டெலிவரி பாய்க்கு சார்ஜ் பண்ணுறது எல்லாத்துக்குமே நான் சேர்த்தி மொத்தமாக வந்துட்டு 1000 ரூபாய் போட்டிருக்கேன். அப்புறம் பெட்ரோலுக்கு வந்து 2000 ரூபாய் போட்டிருக்கேங்க. இது ரொம்ப அதிகம்தான். ஏன்னா வந்துட்டு மோஸ்ட்லி முடிஞ்ச வரைக்கும் நமக்கு வாக்கபுள் டிஸ்டன்ஸாக இருந்தால் நம்ம நடந்து போகிறதுக்கு ட்ரை பண்ணணுங்க. இல்லை நீங்கள் போகிற வேலைக்கு கொஞ்சம் தூரமாக தான் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த 2000 ரூபாய் வந்துட்டு பெட்ரோல் செலவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து கரண்ட்டு, அப்புறம் தண்ணிக்குங்க. இப்போ ஒருத்தர் வந்துட்டு ரெண்ட் ஹவுஸில் இருந்தாலும் சரி, அந்த தண்ணி நமக்கு சேரலை, குழந்தைகளுக்கு சளி பிடிக்குதுன்னு சொல்லிட்டு கேன் வாட்டர்லாம் வாங்கிக்குவாங்க. அந்த தண்ணிக்கும் 2 மாதத்துக்கு ஒரு டைம் கரண்ட்டு பில்லு இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 1500 ரூபாய்க்குள்ளேயே நம்ம முடிச்சுக்கணும். இது மொத்தமாக சேர்த்து நமக்கு 12,000 ரூபாய் வருதுங்க. இதில் முடிஞ்ச வரைக்கும் எதில் வந்து உங்களால் செலவுகளை கம்மி பண்ண முடியுமோ நீங்கள் கம்மி பண்ணுங்கள். அது உங்கள் பணம் வந்து சேவிங்ஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து வந்து நம்மளுடைய சேவிங்ஸுக்கு வந்து 2000 ரூபாங்க. நான் சொன்னேன்ல இந்த 2000 ரூபாய் சேமிக்க முடியுமான்னு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக 2000 ரூபாய் சேமிக்க முடியுங்க. அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, உங்களுடைய சம்பளம் இப்போ 1ஆம் தேதி இல்லைன்னா 2ஆம் தேதி உங்களுக்கு வருது, உங்கள் கைக்கு வருதுன்னா நீங்கள் அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா அந்த 2000 ரூபாவை தாங்க எடுத்து வைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து எல்லாத்தையும் செலவு பண்ணிடலாம், மிச்சம் 2000 ரூபாவை எவ்வளோ நமக்கு பணம் நிற்குதோ அந்த பணத்தை வந்து நமக்கு வந்து கடைசியாக சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் சேவிங்ஸே பண்ண முடியாதுங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் மாத சம்பளம் வந்ததுன்னே அந்த 2000 ரூபாவை தூக்கி நீங்கள் வந்துட்டு பிரித்து போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு உங்கள் வீட்டில் பொன் குழந்தைங்களாம் இருக்காங்கன்னா நீங்கள் கோல்டு சீட்டு போட்டுட்டு வரலாம். ஸோ கோல்டு சீட்டில் போடும்போது நமக்கு 18% வரைக்குமே நம்ம கோல்டு ஜுவல்லரியாக எடுக்கும்போது செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுக்க முடியும். அப்படி இல்லைங்களா, நீங்கள் வந்துட்டு ஆர்டி பேங்க்கில் இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் எதில் உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் வந்துட்டு நீங்கள் வந்து ஆர்டி போட்டுட்டு வரலாங்க. நம்ம சேனலில் நிறைய போஸ்ட் ஆஃபீஸ் பற்றியும் சரி, இல்லை பேங்க் பற்றியும் ஆர்டி பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் மேலே ஐக்கான்லேயும் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி அந்த 2000 ரூபாய் பணத்தை நீங்கள் பிரித்து பிரித்து உங்களுடைய சேவிங்ஸ் பண்ணணுங்க. உங்களுக்கு அந்த மாதத்துக்கு 18,000 ரூபாய் மட்டும்தான் நமக்கு சம்பளம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டை நீங்கள் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் இந்த 2000 ரூபாவை சேவிங்ஸ் பண்ண முடியுங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக 2000 ரூபாய் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த 2000 ரூபாய் உங்களால் ஈஸியாக சேவிங்ஸ் பண்ண முடியுங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, மாறி மாறி வரக்கூடிய செலவுங்க. இது மாறி மாறி வரக்கூடிய செலவுகளுக்கு ஒரு 4500 ரூபாய் எடுத்து வச்சுக்கணுங்க. ஸோ அது என்னென்னா, இப்போ மொபைலுக்கு நம்ம எல்லார் வீட்லேயும் ஒன்றும் இல்லை 2 மொபைல் வச்சுருக்கோம். ஸோ எல்லாமே ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சுருக்கோம், இன்டர்நெட் யூஸ் பண்ணுறோம். எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு 500 ரூபாய்க்குள்ளே ஒரு மாதத்துக்கு நம்ம வச்சுக்கணும். இப்போ உங்கள் வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேருக்கும் மொபைல் இருக்குன்னா ஒரு மொபைலுக்கு மட்டும் நெட்டுக்கு பேலன்ஸ் போடுங்க, ரீசார்ஜுக்கு அவங்க பண்ணிக்கோங்க. இன்னொரு மொபைலுக்கு வந்து ரீசார்ஜ் மட்டும் பண்ணிக்கோங்க, நெட்டுக்கு ரீசார்ஜ் பண்ணாதீங்க. இப்போ உங்கள் வீட்டுக்காரர் வந்து வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராருன்னா அவங்களுடைய மொபைல்லேருந்து நீங்கள் ஹாட்ஸ்பாட் கனெக்ட் பண்ணி வைஃபை மூலியமாக வந்துட்டு நீங்கள் நெட் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணால் மட்டுமே தான் நம்மளால் கொஞ்சமாக மிச்சம் பிடிக்க முடியுங்க. ஸோ இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து ட்ரெஸ் இல்லைனா ஏதாவது திடீர்னு ஒரு மேரேஜ் வருது, இல்லைனா ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வருது, ஒரு கோயில் திருவிழா வருது, இல்லை ஒரு மொய் வைக்கணும், இதுக்கு வந்து நம்ம இந்த 1000 ரூபாவை யூஸ் பண்ணிக்கணும். ஆனால் ஒவ்வொரு மாதத்துக்கும் சொல்லிட்டு இந்த 1000 ரூபாய் பணத்தை எடுத்து வைக்கணுங்க. அந்த மாதத்துக்கு அந்த செலவு வந்தால் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா இந்த பணத்தை தூக்கி அப்படியே இதில் இருக்க ஏதோ ஒரு சேவிங்ஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து எதிர்பார்க்காத ஏதாவது ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ் வந்துடுச்சு, ஒரு ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய வேலை வந்துடுச்சு, குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருக்குன்னா கூட இப்போல்லாம் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் 100 500 இல்லைங்க, 1000 ரூபாய் தான். 1000 ரூபாவை தாண்டி தான் நமக்கு வந்துட்டு ஊசிக்கு மருந்துக்கு மாத்திரைக்குன்னு சொல்லி ஆயிடுது. அதனால் இந்த 1000 ரூபாவும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வெளியே சாப்பாடு ஒரு 1000 ரூபாய் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் அதிகமாக தாங்க போட்டிருக்கேன். வெளியே முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து சாப்பிட்றத கம்மி பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு மாதத்துக்கு ஒரு டைமாக 2 டைமாக வந்துட்டு நம்ம வாங்கி சாப்பிட்லாம். ஸோ அது தப்பு சொல்ல மாட்டேன். அதுக்கு 1000 ரூபாய் போட்டிருக்கேன். அது கொஞ்சம் அதிகமான பணம் தான். இதெல்லாம் உங்களால் மிச்சம் பிடிக்க முடியும்னா கண்டிப்பாக மிச்சம் பிடிங்க. இப்போ இந்த மொத்தமே நமக்கு 3500 ரூபாய் வருதுங்க. பேலன்ஸ் நான் வந்து 4500 ரூபாய் எடுத்து வைக்கணும்னு சொல்லியிருக்கேன். இதுலேயே பேலன்ஸ் வந்து நமக்கு 1000 ரூபாய் வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த 1000 ரூபாவை சேவிங்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கணுங்க. அப்படி நம்மளால் இந்த 1000 ரூபாய் சேவிங்ஸ் யூஸ் பண்ண முடியலன்னா இதில் ஏதாவது ஒரு செலவு வந்துட்டு நம்ம எச்சா வரும் இல்லைங்களா, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். திடீர்னு வந்துட்டு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு 1000 ரூபாயெலாம் ஒரு வீட்டுக்கு பத்தாது. ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி செலவுகள்லாம் நம்ம இந்த மாதிரி பணத்தை யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து வந்து எமர்ஜென்சி. இப்போ எமர்ஜென்சிக்கு ஒரு 1500 ரூபாய் மாதம் மாதம் கண்டிப்பாக எடுத்து வைக்கணுங்க. இந்த எமர்ஜென்சின்னு சொன்னதுன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு அந்த மாதிரி நினைக்காதீங்க. நீங்கள் எப்படினாலும் நம்ம பணத்தை சம்பாதிக்கிறது எதுக்குங்க, நம்ம வந்து செலவு பண்ணுறதுக்கு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். செலவும் பண்ணணும், அதுவும் சந்தோஷமாக செலவு பண்ணணும் இல்லைங்களா.
நமக்கு சந்தோஷமாக நம்ம இருக்கணும்னா கூட நமக்கு காசு தேவைங்க. அதனால் நம்மளுடைய சந்தோஷத்துக்காக இந்த 1500 ரூபாவை எடுத்து வச்சுருக்கீங்க. இப்போ நம்ம குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்கள வீட்டிலேயே வச்சுட்டு இருக்க முடியாது. மாதத்துக்கு ஒரு டைமோ ரெண்டு டைமோ வெளியே கூட்டிகிட்டு போய் அவங்க சந்தோஷப்படுறதை பார்த்து நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்மளுடைய சந்தோஷத்துக்குன்னு ஒரு பணத்தை கண்டிப்பாக எடுத்து வைக்கணுங்க. இதில் எந்த ஒரு சாக்ரிஃபைஸும் பண்ணாதீங்க. இந்த 1500 ரூபாய் பணம் நம்மளுடைய சந்தோஷத்துக்காக நம்ம குழந்தைங்களை வெளியே கூட்டிகிட்டு போகிறது அந்த மாதிரி செலவுகளுக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த 1500 ரூபாவை இதில் எதுவுமே மிச்சம் பிடிக்காதீங்க. என்ன சொல்லப்போனால் நம்ம எவ்வளோ தான் சம்பாரித்தாலும் நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக பணம் தேவை. அதுக்கு இந்த 1500 ரூபாய் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு தான் நான் சொல்கிறேன். இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க, அதிகபட்சமாக முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு லோனெல்லாம் எடுக்காதீங்க. தயவு செஞ்சு அனாவசியமான லோனெல்லாம் நம்ம எடுத்து தேவையில்லாமல் நம்ம வட்டி கட்ட தேவையில்லைங்க. அந்த பணத்தை வந்து நம்ம சேமித்து அந்த பணத்தை நம்மளுடைய சேவிங்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பொருள் வந்து பிடிச்சிருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? இப்போ உங்களுக்கு ஒரு மொபைல் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க. அந்த மொபைல் வந்துட்டு ஒரு 10,000 ரூபான்னு சொல்லி வச்சுக்கலாங்க. அந்த 10,000 ரூபாய்க்கு வந்து நம்ம போய் இஎம்ஐ போட்டு அதுக்கு வந்து அந்த ஃபோனை வாங்கி இஎம்ஐ கட்டுறதுக்கு பதிலாக நீங்கள் அந்த 10,000 ரூபாய் வந்துட்டு மாதம் மாதம் உங்களால் எவ்வளோ முடியுதோ ஒரு 500 1000 ரூபாவோ அந்த மொபைல் வாங்குறதுக்காகவோ உங்களால் ஒரு 4-5 மாதம் எவ்வளோ மாதத்துக்கு சேமிக்க முடியுதோ சேமிச்சுட்டு அந்த மொபைல் வாங்கக்கூடிய அளவுக்கு பணத்தை சேமிச்சுட்டு அப்புறமேட்டு அந்த மொபைல் வாங்குங்க. என்ன கேட்குற வரைக்கும் இதுதாங்க நல்ல வழி. நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்துட்டு மோஸ்ட்லி இந்த மாதிரி இஎம்ஐலாம் போட்டால் நம்மளால் அதை தாக்கி பிடிக்கவே முடியாது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எந்த ஒரு பொருள் ஆசைப்பட்டாலும் அந்த பொருளுக்கான பணத்தை முன்னாடியே சேவிங்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த பொருள் வாங்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நான் சொன்ன இந்த பட்ஜெட் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது இந்த பட்ஜெட் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.